ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் இல்லைங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கூட போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ ஆண்டவரே என்னை வந்து மன்னிச்சிடு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்னடா ப்ரொப்போஸ் பண்ணுற ரேஞ்சில் வந்து நீ வந்து கீழே வந்து உருண்டு பிறண்டுட்டு இருக்க, ஐயோ விஜய் உனக்கு வந்து என்னாச்சு, எதுக்காக வந்து மல்லியை வந்து மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிற. அன்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடி நாள் வந்து அந்த ப்ராஜெக்ட் விஷயமா வந்து நீ வந்து மறுபடியும் வந்து மல்லியை வந்து திட்டிட்டு வந்து வெளியே போயிட்டு மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வரும்போது என்னை வந்து மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து சொல்லி சொல்கிற, எதுக்காக வந்து இப்போ மறுபடியும் வந்து மல்லிக்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. சரி ஓகே மன்னிப்பு வந்து கேட்டாச்சு. இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு அப்படியே வந்து ஸ்டன் ஆகி வந்து நிற்கிறாங்க. என்னடா இது நம்மக்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாரு, என்ன நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து ஒன்றுமே வந்து பண்ண கிடையாது. ஸோ இருந்தாலே வந்து மல்லி கிட்ட வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, என் புருஷன் வந்து பார்த்தோன்னா ரொம்ப இதுவாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது. சரி ஓகே எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மன்னிப்பு கேட்குறத வந்து பார்த்துட்டு இந்த சுடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படி கப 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 கபன்னு வந்து எரியுது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம வந்து இவ்வளோ பிளான் வந்து போட்டு வந்து வச்சுட்ருக்கோம், நம்ம வந்து என்ன பண்ணாலே வந்து ரொமான்ஸ் வந்து ஆக மாட்டேன்றானே, இவனை வந்து என்ன தான் வந்து பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லையா, இல்லை எதான வந்து இவனை வந்து பண்ணியாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து பிளானை வந்து போட்டுட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் லேட் நைட் வந்து பீச் வந்து போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லேட் நைட் வந்து பீச் வந்து போகிறது என்ன சாதாரணமான விஷயமா? இந்த காலத்தில் வந்து லேட் நைட் பீச் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவளுக்கு வந்து புரிய வரல. ஸோ இருந்தாலே வந்து இவ வந்து ஆடிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த ஆட்டத்துக்கெல்லாம் வந்து நம்ம மல்லி வந்து இடம் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அப்படியே சீண்டி விடுறாங்க. நாங்கள் வந்து லேட் நைட் பீச் வந்து போக போகிறோம், பயங்கர ரொமான்டிக்காக வந்து இருக்க போகுது, அப்படியே வந்து நாங்கள் வந்து ஜாலியாக வந்து இருக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து சீனை வந்து போட்டுட்ருக்கியா, இந்த சீனுக்கெல்லாம் வந்து இடமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வச்சாங்க பாருங்கள் ஆப்பு, பயங்கரமான ஆப்பு. லேட் நைட் வந்து பீச்சுக்கு வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து நம்ம விஜயுமே வந்து ஓகே நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியாச்சு. ஆனால் இருந்தாலே வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த சுடருக்கு இருந்துட்டு நம்ம வந்து இவ்வளோ ரொமான்டிக்காக வந்து வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கோம், இப்படியெல்லாம் வந்து பேசுவார் அப்படியெல்லாம் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலே வந்து நம்மக்கிட்ட வந்து பேசாமல் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான கோபம். நம்ம வந்து என்ன தான் வந்து கங்கணம் கட்டினாலே இந்த மல்லிக்கே வந்து எல்லா ஒரு நல்ல விஷயமும் வந்து நடக்குதே, அது மட்டும் எப்படின்னு தெரில. இந்த விஜய் வந்து என்ன தான் வந்து மைக்கி வந்து வச்சிருக்கான்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த மல்லி இருந்துட்டு ஆவுன்னா வந்து விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. எதுக்காக வந்து இந்த விஜய் வந்து இப்படி வந்து மல்லியோட பைத்தியத்தில் வந்து அலையிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கோபம். என்ன தான் வந்து கோபம் இருந்தாலே என்னடி உனக்கு என்னடி விஜய் வந்து மல்லி மேலே வந்து அக்கறையாக இருக்கிறது உனக்கு என்ன வந்து கோபம் வந்து வருது, உனக்கு எதுக்காக வந்து நீ வந்து அவர் வந்து அவ்வளோ பாசமாக இருக்கிறது உனக்கு என்ன வந்து பொறாமையை வந்து இருக்குது, உனக்கு வந்து அந்த பொறாமை கிராமை அதெல்லாம் வந்து நீ வந்து பார்க்கவே வந்து கூடாது. ஏன்னா நம்ம விஜயும் மல்லியும் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஸோ அப்படி இருக்கும்போது உனக்கு வந்து எதுக்காக வந்து பொறாம வரணும்? நீ பெத்த பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற, ஆனால் நீ பெத்த பொண்ணுன்னு சொல்லிட்டு உன் பொண்ணே வந்து பார்த்தோன்னா இவ வந்து என்னுடைய அம்மா தான், ஒரிஜினல் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டே வந்து கிடையாது. அந்த மாதிரி வந்து நீ வந்து இருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து வெண்பாக்கே வந்து உன் மேலே வந்து ஒரு பாசம் நேசம் வந்து வரல, அவங்களுடைய அம்மாவான உருவமாக இருந்துக்கிட்டு கூட உன் மேலே வந்து ஒரு துளி அளவு கூட வந்து உங்ககிட்ட வந்து மல்லிக்கு கொடுக்குற இது கூட வந்து உனக்கு வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதிலே வந்து விஜய் வந்து புரிஞ்சுக்கணும், என்ன இது நம்ம பொண்ணு வந்து ஒரிஜினல் அம்மா வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே கூட சைலண்ட்டாக வந்து நம்ம பக்கம் வந்து நிற்கிறான்னா, மல்லி பக்கம் இவ்வளோ வந்து க்ளோஸாக இருக்கான்னா அப்போது வந்து விஜய்க்கே வந்து டவுட் வந்து வந்திருக்கணும். ஆனால் அந்த டவுட் எல்லாமே வந்து வராமல் சைலண்ட்டாகவே வந்து இருக்கிறத வந்து பார்த்தா விஜய் வந்து சுத்தமாகவே வந்து ஒரு முட்டாள்தனமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறதும் வந்து பேச தோணுதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னது இந்த சுடரை வந்து லேட் நைட் பீச் வந்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தார்ல, அதுக்கு வந்து இவர் போயிட்டு வந்து ரெடி ஆகிட்டு வந்து வராரு. நம்ம மல்லி இருந்துட்டு என்னங்க இந்த டைமில் வந்து லேட் நைட் வந்து பீச் வந்து போகணுமா, ரத்த காவு இது வந்து வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடும். நம்ம வந்து புதுசாக வந்து ஒரு ப்ராஜெக்ட் வேறு வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து ரத்த காவு வேறு வந்து கொடுக்கணும். ஸோ அப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது நீங்கள் லேட் நைட் பீச் வந்து போகிறது வந்து சரிப்பட்டு வந்து வரணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து தெரிலைங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து கல்யாணம் வந்து பண்ணிக்க போகிறீங்க. ஸோ கல்யாணம் வந்து பண்ணிக்க போகிறவங்க வந்து கொஞ்சம் வந்து வீட்டில் வந்து அடக்க ஒடுக்கமாக இந்த டைமில் வந்து அடக்க ஒடுக்கமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் வந்து சொல்லுவாங்கள்ல. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து லேட் நைட் பீச் போகிறது, லேட் நைட் எங்கேனா வெளில போகிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்து போகிறது அப்படியெல்லாம் வந்து எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோலாக தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்ல விஷயத்தான் தான் மல்லி நீ வந்து சொல்லியிருக்க. அதனால் வந்து அதை வந்து கேட்டு நாங்கள் வந்து பயனுள்ளதாக வந்து நமக்கு சாதகமாக தானே வந்து மல்லி வந்து சொல்கிறா. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஏன் வந்து மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயுமே வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து லேட் நைட் பீச் வந்து போய்க்கலாம், இப்போ வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லிட்டாருங்க. ஸோ இதை கேட்ட உடனே வந்து என்ன ஆகும், உடனே வந்து நிஷாக்கு வந்து ஃபோன் அடிப்பா, இந்த மல்லி வந்து கெடுத்துட்டா, எல்லாத்தையுமே கெடுத்துட்டா, நான் வந்து விஜய் கூட வந்து ரொமான்ஸாக வந்து ரொமான்டிக்காக வந்து இருந்தாலே அவளுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, அவள் வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லி வந்து கெடுத்து விட்டுறா அப்படிங்கிற மாதிரி வந்து நிஷா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஒருத்தர் இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.